மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டும் இறைவர்களாலும் குருவர்களாலும் தொடர்ந்து பேசி வருகின்றேன். எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யங்கிரா விஷ்ணு மாயனுடைய ஆசி Measham. மேஷராசியில் இருக்கக்கூட அஸ்வினி பரணி கிருத்திகைக்கு முழுமையாக நிறையணும். கவலையே பட வேண்டாம். எதுவரையினும் வருவது முற்றும் இறையருளால் நன்மையே வரும் என நம்பி வாழ்கின்ற இயல்பு உடைய மேஷராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, Maayan Mayam மாயன் மயனை நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கிற நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Measham அதாவது இந்த ஒவ்வொரு காலகட்டமே மனிதனுடைய வாழ்வை புரட்டி போடக்கூடியதாகவே இருக்கின்றது. உயர்வும் தாழ்வும் நம்முடைய வாழ்க்கையில் கலந்தே இருக்கின்றது. அந்த வகையில் ஜோதிடம் ஒரு அருமையான ஒரு மருந்தென்றே நான் சொல்லுவேன். அந்த வகையில் பார்க்கும்போது ஒரு நல்ல மாற்றத்தை தருமா என்ன? கண்டிப்பாக தருங்க. நம்ம பார்க்கின்ற ஒவ்வொரு விஷயமே நவ கிரகங்களில் பலம் வாய்ந்த கிரகம் என்று சொல்லக்கூடிய களத்திரகாரகன் சுக்கிரனுடைய பயிற்சி குறுகிய கால பயிற்சியாக இருந்தாலும் கூட நல்ல மாற்றத்தை தருமான தரும். அந்த வகையில் பார்க்கும்போது சுக்கிரனுடைய பயிற்சி சமீபத்தில் தான் செவ்வாய் பார்த்தீங்கன்னா மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு பயிற்சியானார். அதே நேரம் களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் ஜூலை மாதம் 31/7/2024 கடகராசியிலிருந்து சிம்மராசிக்கு பயிற்சியாகின்றார். அப்போ அவர் பார்த்தீங்கன்னா சிம்ம சுக்கிரனாகத்தான் பலன் தரப்போகின்றார். அதாவது 25/8/2024 ஒரு குறுகிய காலம் தாங்க, ஒரு 26 நாட்களுக்குள் சிம்ம சுக்கிரனாக பலன் தரப்போகிறார். நீங்கள் நினைக்கலாம் இந்த 24க்குள்ளே என்ன பெரிய மாற்றம் வந்துவிட போகிறார். கண்டிப்பாக மனித வாழ்வை பொறுத்த வரைக்கும் ஒரு க்ஷண நேரம் கூட மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் மேஷராசியை பொறுத்த வரைக்கும் இந்த களத்திரக்காரர் சுக்கிரனுடைய பயிற்சி எவ்வாறு இருக்கும் என்பதை பார்ப்போம். மேஷராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, அதாவது ஒரு கிரகம் சாதகமாக இருந்தாலே போதுங்க, மற்ற கிரகங்களுடைய பாதகத்தை எல்லாம் தடுத்து விடும். அந்த விதம் மேஷராசியை பொறுத்த வரைக்கும் களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் சாதகமாக செஞ்சிருக்கின்ற ஒரு நிலையில் குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் கிடைக்கும், குடும்பத்தில் ஒரு நிம்மதி கிடைக்கும், குடும்பத்தில் இருந்த வந்த பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியாக குறைவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். குறிப்பாக சொல்ல போனோம்னா கொஞ்சம் கவனமாக இருந்தாலே போதும். மற்ற கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் எச்சரிக்கையாக இருங்க, கவனமாக இருங்கன்னு சொல்கிறத விட அப்படித்தானே இருந்துகிட்டு இருக்கோம். அந்த வகையில் மற்ற கிரகங்களும் உதவி செய்வதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலை சுக்கிர பகவான் அமைத்து தருவார். என்னை பொறுத்த வரைக்கும் சொந்த வீடு யோகமும் உள்ளது. காரணம், செவ்வாய் சிறப்பாக இருப்பதனால ஓரடி மண்ணாவது சொந்த இடம் வாங்குவதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலையும், அந்த இடத்துல ஏதாவது பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனை தீர்வதற்கான சூழ்நிலையும் செவ்வாய் உங்களுக்கு அமைத்து தருவார். குறிப்பாக சொல்லப்போனால் வெளிநாடு யோகம் பலருக்கு கிடைப்பதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை. வெளிநாடு சென்று அங்கே சிரமப்படுகின்ற ஒரு சூழ்நிலை இருப்பவருக்கெல்லாம் ஒரு நிம்மதி தருகின்ற ஒரு சந்தர்ப்பத்தை களத்திரக்காரர்கள் சுக்கிரன் அமைத்து தருவார். கருத்து வேற்றுமை ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறு உள்ளது. அதாவது இந்த கருத்து வேற்றுமை என்பது பிறர் மத்தியில், உறவினர்கள் மத்தியில் சின்ன சின்ன கருத்து வேற்றுமை ஏற்படத்தான் செய்யும். ஏற்பட்டாலும் அது விரைவில் மறைந்துவிடும். காரணம், களத்திரக்காரர்கள் சுக்கிரன் சாதகமாக இருப்பதனால கருத்து வேற்றுமையும் மாற்றுகின்ற வல்லமை சுக்கிரனுக்கு உண்டு. குறிப்பாக சொல்லப்போனால் அனைவரும் அனுசரித்து விட்டு கொடுத்து செல்வது ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பு. குறிப்பாக சொல்ல போகிற வரைக்கும் களத்திரக்காரகன் சுக்கிரன் மிகவும் அனுகூலமாக மாறுகின்றார் இந்த காலகட்டம். இந்த 26 நாட்கள் இது போதுங்க. அதாவது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஒரு கிரகத்தினுடைய பயிற்சி மட்டுமே ஜோதிடம் சொல்வதற்கு இல்லை. அந்த வகையில் பார்க்கும்போது மற்ற கிரகங்களும் துணையாக இருக்கின்றன. குறிப்பாக சொல்லப்போனால் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இதுவரை தராத முழுமையான நற்பலனை எல்லாம் இந்த 26 நாட்களில் நற்பலனை தரப்போகின்றார். இழந்ததை திரும்ப பெறுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை சனி பகவானும் அமைத்து தரப்போகின்றார். குறிப்பாக சொல்லப்போனால் இந்த 26 நாட்கள் மேஷராசியை பொறுத்த வரைக்கும் களத்திரகாரகன் சுக்கிரனுடைய அருள்னால நல்ல மாற்றத்தையும் நல்ல முன்னேற்றம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் என்னதான் பேரு புகழ் இருந்தாலும் கூட கொண்டாடுவதற்கு இல்லறம் வேண்டும், குடும்பம் வேண்டும். அந்த குடும்பம் குதூகலமாக நிம்மதியாக புதிய ஒரு நல்ல நிகழ்வுகள் நடப்பதற்கான நல்ல சந்தர்ப்பத்தை களத்திரகாரன் சுக்கிரன் மேஷராசிக்கு அமைத்து தருகிறார். குறிப்பாக சொல்ல போனால் அந்த அரசியல் துறைன்னு சொல்லுவாங்க, அதிகாரம் படைத்த துறைன்னு சொல்லுவாங்க. இதற்கெல்லாம் யார் கர்த்தான்னு பார்த்தா சுக்கிரன் தான். அரசியல் துறை மற்றும் அதுவும் பார்த்தீங்கன்னா குறிப்பாக இந்த அரசியல் துறையை ஆன்மீகத்தை இதுக்கெல்லாம் அதிகாரம் படைத்த துறைகளுக்கெல்லாம் 3 பேர் தான். அது யாருன்னா சுக்கிரன், சனி, செவ்வாய். அந்த வகையில் பார்க்கும்போது சுக்கிரன் மற்றும் செவ்வாய், சனி ஆகிய மூவரையும் அதிகாரத்தில் உள்ள இந்த துறையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வேலைக்கு அரசு துறை சார்ந்து வேலைக்கு முயற்சி பண்ணிங்கன்னா, கொஞ்சம் முயற்சி பண்ணிங்கன்னா அது தடையில்லாமல் தடங்கு இல்லாமல் நல்ல முறையில் கிடைப்பதற்கான ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையை களத்திரக்காரன் சுக்கிரன் மேஷராசிக்கு அமைத்து தருவார். குறிப்பாக சொல்ல போனால் இந்த 3 கிரகங்கள் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் எந்த கிரகம் நமக்கு உதவி செய்ய வேண்டும் எதிர்பார்க்கிறோம், அந்த 3 கிரகங்களாகிய செவ்வாய், சனி, சுக்கிரன் மூவரும் பலம் பெற்று விளங்குவது, சுபம் பலம் பெற்று விளங்குவது மேஷராசிக்கு ஒரு அற்புதம் என்றே கூறுவேன். என்னை பொறுத்த வரைக்கும் பலம் பெற்று விளங்கும் மற்ற மூணு 4 இடங்களில் பலம் வருவதனால, 4 இடங்களும் இந்த 3 கிரகங்களும் பலம் பெற்று வருவதனால ஒரு செல்வாக்கு பெருகுங்க. இது வரைக்கும் உங்களை ஒரு பொருட்டாக நினைக்காதவர்கள் கூட உங்களை நினைத்து போற்றுகின்ற ஒரு நல்ல நிலை ஏற்படும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் எது பிரச்சனை, அந்த பிரச்சனைக்கான காரணம் எது என்பது புரிந்து கொண்டாலே போதும். அதைத்தான் சொல்ல வருகின்றேன். இந்த 3 கிரகங்களை செவ்வாய் சிறப்பாக அமைகின்றது. களத்திரகாரகன் சுக்கிரனோடு செவ்வாயும் சிறப்பாக அமைவதால் மேஷராசியை பொறுத்த வரைக்கும் இந்த 26 நாட்கள் என்பது ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். இழந்ததை திரும்ப பெறுவதற்கும் நல்ல நிகழ்வுகள் தொடர்ந்து நடப்பதற்கும் கடுமையான போராட்டத்திலிருந்து ஒரு விடிவு கிடைப்பதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை மேஷராசிக்கு அமைகின்றது. அதே நேரம் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி உறவு, இதை பற்றி நான் அடிக்கடி சொல்லிக்கிட்டு தான் வரேன். மனிதனுடைய வாழ்க்கையில் இந்த உறவுலேயே ஒரு பலம் வாய்ந்த உறவு கணவன் முறை உறவு தான். அந்த உறவுல இருந்து வந்த சின்ன சின்ன உரசல்கள், எரிச்சல்கள், கோபங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக விலகி ஒருவர் ஒருவர் புரிந்து கொண்டு ஒரு அந்யோன்யம் பலப்படுகின்ற ஒரு சூழ்நிலையை மேஷராசி அமைத்து தருகின்றார். கொஞ்சம் நிதானமாக இருந்தாலே போதும். என்னை பொறுத்தவரை மேஷராசியை பொறுத்த வரைக்கும் இந்த 26 நாட்கள் ஒரு அருமையான சந்தர்ப்பம், ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல சந்தர்ப்பமும் வாய்ப்பும் அமைந்தால் அதை பயன்படுத்துவதற்கு ஒரு கிரகம் வேணும். சந்தர்ப்பம் அமைஞ்சால் மட்டும் போறாதுங்க, அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்துவதற்கான ஒரு நல்ல சூழ்நிலை அமையணும்னா அதுக்கு காரணம் யாருன்னா செவ்வாய் தான். அந்த புரிந்து கொள்கின்ற காரகத்தினுடைய செவ்வாயும் துணை இருப்பதனால மேஷராசியை பொறுத்த வரைக்கும் இந்த 26 நாட்கள் கடந்த காலத்தினுடைய அனுபவங்கள் உங்களுக்கு ஒரு பாடகமாக இருக்கும். அதனால் எதிர்காலத்தை பற்றிய பயம் இல்லாமல் கையில் இருக்கின்றது ஒரு அருமையான சந்தர்ப்பம் மேஷராசிக்கு நல்ல வாய்ப்பாக அமையும். என்னை பொறுத்தவரை இந்த மேஷத்தை பொறுத்த வரைக்கும் எத்தனையோ தேவதைகளையும் தெய்வங்களையும் வழிந்து எத்தனையோ பரிகாரங்களை பண்ணினாலும் கூட ஒரு எளிமையான ஒரு பரிகாரம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் வீரபத்திரர்னு சொல்லுவாங்க. சிவனினுடைய நெற்றிக்கல்லிலிருந்து 2 பேர் வந்தாங்க. அதில் ஒருவர் பார்த்தீங்கன்னா என் தாய் பிரத்யேகரா, இன்னொன்று வீரபத்ரர். அந்த வகையில் பார்க்கும்போது காளி வழிபாடு சிறப்பு. அருகிலுடைய காளியம்மன் ஆலயம் சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது மேஷராசிக்கு வெற்றியை வசப்படுத்தும், துன்பமில்லாத வாழ்வுக்கு ஒரு தொடக்கமாக. கவலையே பட வேண்டாம். காரணம் என்னென்னா, என்னை பொறுத்தவரை ஒவ்வொரு காலகட்டங்க, நான் என்னை பொறுத்த வரைக்கும் அந்த மாயன் மயல்ல நான் தொடர்ந்து சுக்கிரன் பேசுகிறேன். காரணம் என்னென்னா, மனித வாழ்க்கையில் அந்த இல்லறம் நல்லறமாக அமைய வேண்டும். அதில் ஏதாவது பிரச்சனை வந்துடுச்சுன்னு வச்சுங்களேன், நாம் வாங்கிய பெருமைக்கெல்லாம் ஒரு சிறப்பு இல்லாமலே போய்விடும். கவலையே பட வேண்டாம். மேஷராசியை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத நல்ல செய்திகளும் நல்ல வரவுகளும் குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்வுகளும் தடைப்பட்டு போன நல்ல நிகழ்வுகள் எல்லாம் தடை நீங்கி நிம்மதி தருகின்ற ஒரு காலகட்டம் மேஷராசிக்கு இந்த 26 நாட்கள். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கலத்திரகாரன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன், செவ்வாய், சனி மூவரும் நல்ல முறையில் சுபமாக வலம் வருவது சிறப்பு. ஒரு அருமையான சந்தர்ப்பங்க, ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. ஏன்னா தனஸ்தானத்தில் குரு, சனி பகவான் ராசிக்கு 11 லாபஸ்தானத்தில் இருப்பதனால மருத்துவ செலவுகள் என்று சொல்லக்கூடிய இதுவரை நாம் சம்பாதிச்சது பூரா மருத்துவம் சார்ந்த முறையில் விரைவு செலவே என்று கவலைப்பட்டவர்களெல்லாம் கவலைப்பட வேண்டாம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பதைப் போல குடும்பத்தில் ஒரு நிம்மதி, நோயற்ற வாழ்வுக்கு ஒரு அடித்தளமாக இந்த குரு சனி பகவான் 11 ஸ்திரீ லாபஸ்தானத்தில் இருப்பதனால மருத்துவ செலவுகள் குறையும். அதே நேரத்தில் ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் 3ஆம் இடத்தில் சஞ்சரிப்பதனால புதிய வீடு மனைகள் வாங்குகின்ற ஒரு நல்ல ஒரு அற்புதமான யோகம் செவ்வாயும் துணை இருக்கின்றார். குறிப்பாக செவ்வாய் பலவீனமாக 1 மற்றும் 2 இடங்களில் சஞ்சரிப்பதனால சகோதர சகோதரிகள் மத்தியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து போவது சிறப்பு. தன குடும்ப அதிபதி என்று சொல்லக்கூடிய கலத்திரகாரகன் சுக்கிரன் மத்தியில் கடகராசிக்கே பெயர்கின்றார். நிதி பற்றாக்குறை இருக்காது. குடும்பத்தில் நல்ல நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம். சுக்கிரன் சுபபலத்தோடு இருப்பதனால் வாய்ப்புகள் அதிகரிக்கும். திரும்ப திரும்ப ஒரு வார்த்தை, என்னை பொறுத்த வரைக்கும் இழந்ததை திரும்ப பெறுவதற்கும் மனதில் ஒரு நம்பிக்கையும் தைரியம் வருவதற்கு சுக்கிரன் சுபபலத்தோடு இருக்கின்ற ஒரு அருமையான காலகட்டம் இந்த 26 நாட்கள். லாபஸ்தானத்தில் உள்ள சனி வக்ரகதியில் இருப்பதனால லாபம் சற்று குறைந்தாலும் கூட அதை ஈடுகட்டும் விதமாக செவ்வாய் வருவாய் என்ற வகையில் துணை செய்வார். தொழில்களில் இடையூறுகள் வரலாம். வந்த இடையூறுகளை எல்லாம் படிப்படியாக குறைந்து நிம்மதி வருகின்ற ஒரு சூழ்நிலை இந்த 26 நாட்கள் அமையும். குடும்பத்தில் மங்களகரமான சுபகாரியங்கள் கைகூடுகின்ற ஒரு நல்ல வேலை தான். சுப வேலை என்றே நான் சொல்லுவேன். கொடுத்த வாக்குறுதிகளை எளிதில் காப்பாற்ற இது ஒன்று போதும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் இந்த வாக்குங்க, இந்த சொன்ன வாக்கை காப்பாற்றுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம் அமையும். அதே நேரம் இந்த 26 நாட்கள் தானே என்று அலட்சியப்படுத்த வேண்டாம். கொஞ்சம் ஒரு நிதானமாக இருங்க, எதிலிருந்தும் கவனமாக இருங்க. சில எல்லாருக்கிட்டையுமே எல்லா விஷயங்களையும் நம்ம வெளிப்படுத்தாமல் பொறுமையும் நிதானமும் கைக்கொள்வீர்களானால் ஒரு நல்ல மாற்றம். நான் சொன்னதெல்லாம் கூர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல நிகழ்வுகள் நடப்பதற்கான ஒரு நல்ல சூழ்நிலையை களத்திரகாரகன் சுக்கிரன் அமைத்து தருவதனால கவலை என்பதே வேண்டாம். கவலை இல்லாத ஒரு வாழ்வுக்கு இந்த 26 நாட்கள் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம்.